Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆம், இந்த நாளிலேயும் ஆண்டவர் என்னை கைவிட்டார், என் தேவனாகிய கர்த்தர் என்னை மறந்தார், அவரும் எனக்கு உதவி செய்யவில்லை, எனக்கு யாருமே இல்லை என்று கவலையோடு இந்த நாளிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் ஆவியானவர் மிகவும் தெளிவாக பேசுகிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே இரக்கங்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் செய்கிறவராயிருக்கிறார். ஆதலால் மனதிலே பிசாசு கொண்டு வருகிறதான எல்லா எண்ணங்களையும் அதட்டி, என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்காக பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி பயப்படுகிற நாளிலே கர்த்தரை நம்புவோமாக. வாசிப்போம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் அதனுடைய 13, 14 வசனங்கள். வானங்களே கம்பீரத்து பாடுங்கள், பூமியே களிகூரு, பர்வதங்களே கம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார். சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார். சீயோனோ, ஆவிக்குரிய மணவாட்டியாகிய சபையாகிய நாம் ஒவ்வொருவரும் பல நேரங்களில் வாழ்க்கையிலே சில கஷ்டங்கள் பிரயாசங்கள் வரும்போது நாம் சொல்லுவோம், ஆண்டவர் என்னை மறந்தார், கர்த்தர் என்னை கைவிட்டார். ஆனால் நம்முடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து ஒருபோதும் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் நம்மை விட்டு விடுகிற தேவன் அல்ல. அவர் நம்மை மறக்கிறவர் அல்ல. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராகவே இருக்கிறார். ஆனால் இங்கே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார். மானுஷிகமாக மனித பிரகாரமாக நாம் பார்க்கும்போது நாம் நினைத்த இல்லாவிட்டால் இவர்கள் நமக்கு ஆறுதல் செய்வார்கள் என்று நாம் நினைத்திருந்த நபர்கள் நமக்கு ஒரு ஆறுதல் சொல்லாமல் இருக்கும்போது, ஆறுதலுக்கு பதிலாக நம்மை வேதனைப்படுத்தும் போது, புண்படுத்தும் போது நாம் நினைப்போம், இந்த மனிதர்களே நமக்கு விரோதமாக எழும்பியிருக்கிறாங்க, ஆமென் ஸ்தோத்திரம், தேவனும் மௌனமாக இருக்கிறார், கர்த்தரும் அப்படிதான் இருக்கிறாருன்னு நாம் நினைப்போம். அதுபோலவே சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் அவர் இரக்கமாக இருப்பார் என்று வேதவசனம் தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கும்போது, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த பூமியில நாம் வாழும்போது சிறுமைப்பட்டிருக்கிறவர்களாகிய ஒவ்வொருவரையும் இந்த உலகத்தினர் புறக்கணிப்பார்கள். அவர்கள் மேல் இரக்கமாக இருக்க மாட்டார்கள். ஹல்லேலூயா. அதை பார்த்து கொண்ட அதே கண்களினாலே நம்முடைய தேவனை நாம் பார்க்கக்கூடாது. அவர் சிறுமைப்பட்டவர்களாக இருக்கிற எல்லார் மேலும் கிடையாது. இங்கே நாம் வாசிக்கிறோம், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல். ஆமென்.
ஸ்தோத்திரம். இயேசுவுக்காக நிற்கிறவர்கள், இயேசுவை நேசிக்கிறவர்கள், இயேசுவை அறிந்தவர்கள், இயேசு யார் என்று உணர்ந்தவர்கள், இயேசுவை தம்முடைய இரட்சகராக இருதயத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள், தம்முடையவர்கள் மேல் கர்த்தர் நிச்சயமாகவே இரக்கமாயிருப்பார். 15ஆம் வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஆம், இன்றைய காலத்திலே நாம் பார்க்கும்போது சொந்த ஸ்திரீ, ஒரு தாய் கூட தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்குகிறதில்லை. எந்த இரக்கமும் இல்லாமல் அந்த பிள்ளைகளை கொலை செய்கிறார்கள், தூக்கி எறிகிறார்கள், வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி செய்தாலோ, அவர்கள் மறந்தாலோ, அந்த தாயின் கருவிலே நம்முடைய ஒவ்வொரு அவயவங்களையும் உருவாக்கின கர்த்தர். ஹல்லேலூயா. நம்மை நாமாகவே வெளியே கொண்டு வந்த அந்த தேவனாகிய கர்த்தர், ஆணும் பெண்ணுமாக நம்மை சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர், அவருடைய சாயலாக அவர் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். அந்த தேவன் ஒருபோது நம்மை மறக்க மாட்டார். ஹல்லேலூயா. மனிதர்கள் கைவிட்ட போதிலோ, மனிதர்கள் மறந்த போதிலோ, எல்லாரும் ஒருவருக்கு இரக்கம் ஒருவர் இரக்கம் காட்டாமல் மிகவும் சிறுமைப்பட்டிருந்த காலத்திலேயும் ஹல்லேலூயா கர்த்தர் நமக்கு ஆறுதல் செய்தார் அல்லவா? கர்த்தர் நம்மை கைவிடாமல், நம்மை மறவாமல், நம்மை விட்டு மாறாமல் நம்மை நடத்தினதனால் தான் நாம் இன்றைக்கு உயிரோடே இருக்கிறோம். ஹல்லேலூயா. நாமும் நம்முடைய குடும்பங்களும் நிர்மூலமாகாதபடிக்கு நிலைநிற்பது தேவனுடைய கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. ஆதலால் இந்த நாளிலிருந்து என்ன சோதனைகள், எந்த வேதனைகள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், துன்பங்கள், அவமானங்களை நாம் சந்தித்தாலும் ஒருபோதும் ஆண்டவர் என்னை கைவிட்டார், கர்த்தர் என்னை மறந்தார் என்று நாம் சொல்லவே கூடாது. ஹல்லேலூயா. அவர் நம்மை ஒருபோதும் மறக்கிறவர் அல்ல, அவர் நம்மை கைவிடுகிற தெய்வம் அல்ல. அவர் நம்மை விட்டு மாறாமல் நம்மை ஒவ்வொரு நாளும் நம்ம இரக்கமாக இருந்து நமக்கு ஆறுதல் செய்து நடத்துகிறவராக இருக்கிறார். இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் அப்படியே செய்வார். ஜெபிப்போம். ஏசப்பா ஸ்தோத்திரம். எங்களை அளவில்லாமல் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளையிலையும் நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர், நீர் எங்கள் மேல் இரக்கமாக இருக்கிறவர், கைவிடாமல் மறவாமல் எங்களை விட்டு மாறாமல் எங்களை நடத்துகிற தேவனே உமக்கு நன்றி. எங்கள் வார்த்தைகள்னாலே நாங்கள் எப்போதாவது உமக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை நாங்கள் இது மாதிரி சொல்லியிருந்தோம் என்றால் எங்களோட மன்னியுங்க தகப்பனே. விசுவாசத்தின் வார்த்தைகளை சொல்லி அப்பா உங்களுடைய நாமத்தை உயர்த்த கிருபை தாருங்க ராஜா. கர்த்தா, எல்லாராலும் மறக்கப்பட்ட கைவிடப்பட்ட அப்பா திக்கற்றவர்களாக இரக்கம் இல்லாமல் ஆறுதல் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களை இந்த நேரத்திலே இந்த வசனத்தின்படி கர்த்தர் ஆறுதல் படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக, தேவைகளை சந்திப்பீராக. அப்பா நீர் கூட இருந்தவர்களை வழிநடத்த போகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க. ஜெபத்தை கேட்டபடியால் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறவங்க ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே, Amen, amen, amen. May God bless you all.